வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்கம். இன்று காலை ஆறு மணிக்கு சூரிய உதயம். இன்றைய திதி காலை திரையோதசி திதி. இன்றைய திதி அதிகாலை இரண்டு முப்பது வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கருணம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது வரை தைதூலம், பின்பு மாலை மூணு இருபது வரை கரசை, பின்பு வனிசை கர்ணம். இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு ஐம்பது வரை அஸ்த நட்சத்திரம், பின்பு சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு வரை திருவோண நட்சத்திரம், பின்பு அவிட்ட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேச ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு உழைப்பு ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது உழைப்புக்கேற்ற ஆதாயத்தை கிடைக்கக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறைந்து வெற்றியும் தைரியமும் உண்டாகக்கூடிய நாளாகவும், மற்றவர்களிடம் கருத்து கூறுவதை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், தங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் மீது கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு உல்லாசஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது சிறுதூர பயணங்களினால் மனதில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சிறு தொழில்கள் செய்வதில் ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், திறமைகளை வெளிப்படுத்தும் போது மகிழ்ச்சிகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், திட்டமிட்ட பணிகளை செய்வதில் தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் மற்றவர்களின் கருத்துக்களை சற்று நிதானத்துடன் சொல்லக்கூடிய நாளாகவும், திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், மற்றவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், இன்று தங்களுக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூழ்நிலைகளை அறிந்து செயல்பட வேண்டிய நாளாகவும், மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவேகத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வாக்குறுதிகளை அளிக்கும்போது சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், விலை உயர்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், எதிர்பார்த்த சில உதவிகளில் தடையும் தாமதமும் ஏற்படக்கூடிய நாளாகவும், பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்கள் மீது நம்பிக்கையை உயர்த்தி தரக்கூடிய நாளாகவும், நறுமண பொருட்களின் மூலம் ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையக்கூடிய நாளாகவும், உறுதி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தத்தன்மையை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு பிரயாணஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது சிறுதூர பிர பிரயாணங்களின் மூலம் மனதில் தெளிவை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், நினைத்த காரியங்களை எண்ணி எண்ணியபடி செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், உடன் இருப்பவர்கள் சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது இதுவரை இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் மீண்டும் கைவந்து சேரக்கூடிய நாளாகவும், குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழக்கூடிய நாளாகவும், மாணவர்கள் பாடங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், வாய்ப்பகுதியில் பல்லில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையக்கூடிய நாளாகவும், பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், வியாபார தொடர்புகள் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், தன லாபம் ஆதாயத்தை உண்டாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் கையில் உள்ள பொருட்களின் மீது கவனத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரன் வந்து அமர்வது தங்களை பற்றிய சிந்தனைகளையும் கவலையையும் உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மனதில் வருங்கால சேமிப்பு பற்றிய சிந்தனையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், எதிலும் ஒரு தாழ்வு மனப்பான்மையை இன்றி உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய நாளாகவும், முயற்சிகளுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தந்தை வழி உறவுகளால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதில் ஒருவித பயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொலைதூர பயணஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வெளியூர் தொடர்பான பயணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உடலில் ஒரு விதமான அசதியை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், கடன் தொடர்பான பிரச்சனைகளை குறைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு அதில் மன அமைதியை குறைக்கக்கூடிய நாளாகவும், அலுவலக பணிகளில் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், வெளியில் உணவருந்தும் போது உடல் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ள வேண்டிய நாளாகவும், வேலையாட்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசதிகளை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆதாயஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வெளியூர் தொடர்பான வெளியூர் பயணங்களினால் ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டு பண்ணி நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், நண்பர்களின் வகையில் புதிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும், எதிர்காலம் குறித்த மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் குறையக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய நாளாகவும், இழுபறியில் இருந்து வந்த பழைய வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், போட்டிகளில் சாதகமான சூழ்நிலையை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு வா அரசு ரீதியாக ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு கர்மஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் பழைய விஷயங்களை தோன்றி கவலையை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வித்தியாசமான புதிய பொருட்களின் மீது ஆர்வத்தை உண்டு பண்ணி செலவை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அரசு தொடர்பான துறைகளில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும், உற்பத்தி சார்ந்த தொழிலில் சந்தை நிலவரங்களை அறிந்து அதற்கேற்று செயல்பட வேண்டிய நாளாகவும், எதிர்பாராத சில பயணங்களினால் மன கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தங்களின் பெருமையை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் வாழ்க்கையின் உயர்வை பற்றிய சிந்தனை ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்கள் தங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆத்மஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது ஆன்மீக சார்ந்த எண்ணங்களை தூண்டக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளை குறைப்பதற்கு உதவக்கூடிய நாளாகவும், தந்தை வழியிலும் உறவுகள் வழியிலும் சற்று மனம் விட்டு பேசக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்திலும் வேலை பார்க்கும் இடத்திலும் இழுபறிகள் இருக்கக்கூடிய நாளாகவும், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் பயனற்ற விவாதங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், தாமதம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் வாக்குவாதம் செய்வதை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வருத்தஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வியாபார சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், பணி நிமித்தமாக அலைச்சலை உண்டு பண்ணி மன எண்ணங்களில் கவலைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், சாமீன் ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களை நம்புவதை சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், நினைத்த சில பணிகளை செய்து முடிப்பதில் காலதாமதத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மனதிற்கு நெருக்கமானவர்களின் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து செயல்பட வேண்டிய நாளாகவும், சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலதாமதத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதல் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு உறவு ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி உறவுகளை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாகவும், குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்பட்டு மகிழக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வெளி வட்டாரத்தில் தங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், கூட்டு தொழிலில் புதிய நபர்களை சேர்க்கக்கூடிய நாளாகவும், வீம்பு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் குறையக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.